பிரமாதமாக இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. டிஃபன்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது வந்து இட்லி, தோசை. அதில் இட்லி டெய்லி கொடுத்தாலும் நான் ஹாப்பியாக சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் கிட்டத்தட்ட டெய்லி இட்லி இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஒரு ஸ்பெஷல் இட்லி ரெசிபி. இது ரொம்ப பாப்புலரான காஞ்சிபுரம் கோவில் இட்லி. இது செய்கிற மெத்தட், இந்த மாவு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக செய்கிற இட்லி மாவு மாதிரியே இருக்காது, டோட்டல் டிஃப்ரெண்ட். ஸோ வாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த இட்லி எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அரிசியும் பருப்பும் தனித்தனியாக வாஷ் பண்ணி ஊற வைக்கணும். நான் இந்த ரெசிபிக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு இதை 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து 250 ml cup. அடுத்து 1 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதையும் சுத்தமாக கழுவிட்டு தனியாக 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணியை எடுத்துட்டு தனித்தனியாக தான் இது ரெண்டுத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் அரிசி போட்டு அரைக்க போகிறேன். தண்ணி எதுவும் ஊற்றாமல் இது நல்லா கொரகொரப்பாக தான் அரைக்கணும். நம்ம நார்மல் இட்லி மாவு மாதிரி மையாக அரைக்கக்கூடாது. ஸோ மாவு தான் இதில் கீ. ஸோ மாவு வந்து பல்ஸ் மோட்லேயே தான் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ நான் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் தண்ணி தான் ஊற்ற போகிறேன். திருப்பி ஒரு 2-3 பல்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கோர்ஸாக இருக்குது, ரவை ரவையாக இருக்கணும். ஸோ நம்மளோட அரிசி ரவை மாதிரி இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவை எடுத்துடலாம். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா ஃபைனாக இருக்கக்கூடாது, நல்லா அந்த மாதிரி ரவை மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துடலாம். ஸோ மாவு வந்து ஜார்லேருந்து எடுத்துகிட்டு தனியாக பவுலில் வச்சுருங்க. அரிசி மாவு அரைச்சாச்சு. அடுத்து நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். மிக்சியை வந்து வாஷ் பண்ண தேவையில்ல, அதுலேயே நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். எல்லா உளுந்தும் ஒரே வாட்டி அரைக்க வேண்டாம், பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். உளுந்தும் இதே மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைக்கணும். ஸோ இதுலேயே பல்ஸ் மோட்லேயே வச்சு நம்ம அரைச்சிக்கலாம்.
ஸோ உளுந்து அரைஞ்சிருச்சு பாருங்க. இதுவும் நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். ஸோ ரொம்ப மையாக அரைச்சிட வேண்டாம், அப்புறம் உங்களுக்கு இட்லி வந்து அந்த கன்சிஸ்டன்சி வராது. ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அரைக்கணும். அரிசி மாவு வச்ச போலே நம்ம உளுந்தையும் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ உளுந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரைச்சாச்சு. இதை மாற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உளுந்தும் தண்ணி இல்லாமல் தான் அரைச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா மாவு பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக எவ்வளோ கொரகொரப்பாக இருக்குன்னு. இப்போ அது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கையால் மிக்ஸ் பண்ணால் ஈஸி உங்களுக்கு, அதனால் கையாலேயே பண்ணுங்கள். இப்போது இதில் நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு கரைச்சிக்க போகிறேன். நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கொரகொரப்பாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லா தெரியுது. கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். மொத்தமாக நான் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ நம்ம இது ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைக்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போது இதில் வந்து ஒரு கீ இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதில் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் நல்லா அடித்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து உப்பும் சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். அரைச்ச பிறகு நான் உப்பு சேர்க்கலை. ஸோ இப்போ தான் நான் வந்து உப்பு சேர்க்குறேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மாவு சூப்பராக புளிச்சிருக்கு. ஸோ உப்பு போட்ட பிறகு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிச்ச மாவை தயிர் ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு சில பொருட்களெல்லாம் தாளித்து இந்த மாவில் நம்ம கொட்டணும். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை வறுத்துக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஸோ முந்திரி கொஞ்சம் தாராளமாக தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ முந்திரி பருப்பு வேண்டாம்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு முந்திரியை நறுக்கி எடுத்திருக்கேன். பெரிய பெரிய பீசஸாக தான் நறுக்கியிருக்கேன், ரொம்ப சின்னதாக இல்லை. ஸோ முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம இதை மாவில் சேர்க்கணும். ஸோ முந்திரி வறுபட்டுருச்சு, நான் எடுத்து மாவில் இதை கொட்ட போகிறேன்.
ஸோ அடுத்து நான் இதில் ஜஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு நான் இதில் 1 டீஸ்பூன் கடுகு. ஸோ கடுகு பொரிய ஆரம்பித்ததும் நான் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகை நுணுக்கி வச்சுருக்கேன். ரஃப்பாக கோர்ஸாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்க போகிறேன். ஸ்டவ் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதுவும் நல்லா கோர்ஸாக நுணுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்க்க போகிறேன். இஞ்சி ஒரு பெரிய துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி அதையும் இதை சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்ம தாளிக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை மாவில் கொட்டிடலாம். ஸோ இதில் வந்து சுக்கு பொடி தனியாக வச்சுருக்கேன். அதை நீங்கள் தாளிக்கிற இன்க்ரீடியன்ஸில் போடக்கூடாது, தனியாக தான் மிக்ஸ் பண்ணணும். இதில் நான் 1 டீஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்க்குறேன். ஸோ எல்லாம் போட்ட பிறகு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும். நம்மளோட காஞ்சிபுரம் இட்லி மாவு ரெடி. இப்போ நம்ம இட்லி போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இட்லி ஊற்றுறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி சின்ன கப்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இட்லி பாத்திரத்தில் 7 இருக்குது, அதனால 7 வாங்கியிருக்கேன். இதில் ஆல்ரெடி எண்ணெய் தடவி வச்சாச்சு. இதில் நான் பாதி அளவுக்கு தான் ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் பாதி அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் சாய்க்க முடியல. ஸோ இது வந்து பாதி அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். நான் உப்புனா கொஞ்சம் மேலே வரும். இந்த மாதிரி பாதி பாதி கப் அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த காஞ்சிபுரம் இட்லி ரெசிபி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நான் அதை செய்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லணும். இப்போ நம்ம காஞ்சிபுரம் இட்லி ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகணும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுருங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாவ், நம்மளோட ஸ்பெஷல் காஞ்சிபுரம் கோவில் இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ நான் இட்லி பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes கொஞ்சம் ஆறின பிறகு நான் வந்து இந்த கப்லேருந்து எடுத்துடுறேன். ஸோ இட்லி வந்து நம்ம கப்லேருந்து எடுத்துடலாம். ஸோ அடியிலலாம் கொஞ்சம் ஆறின பிறகு தான் இது வந்து ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சைட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பொறுமையாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க, இல்லைன்னா உடஞ்சிரும் இட்லி. ஸோ நான் ரிலீஸ் பண்ணிட்டேன்.
காஞ்சிபுரம் இட்லி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நார்மல் இட்லி மாதிரி இது இருக்காது, நல்லா கொரகொரப்பாக தான் இருக்கும். பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தாளிப்பெல்லாம் நல்லா தெரியுது, முந்திரி பருப்பெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் கொரகொரப்பாக இருக்கணும். ஸோ இப்போ நான் வந்து ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். ஒன்று தேங்காய் சட்னி, ஒன்று கார தக்காளி சட்னி. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ், அதாவது சட்னி சாம்பார் வச்சு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பிரமாதமாக இருக்குது. அதில் அந்த மிளகு, இஞ்சி, முந்திரி எல்லா ஃப்ளேவர்ஸுமே வருது. ரொம்பவே நல்லாயிருக்கு. காஞ்சிபுரத்தில் வரதராஜ் பெருமாள் கோயில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இட்லியை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அங்கே போகாதவங்க இல்லைன்னா இந்த காஞ்சிபுரம் இட்லி ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி சட்னியோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி தான் இந்த இது அரிசியும் பருப்பும் தனித்தனியாக தான் அரைக்கும். இப்போ நம்ம மாவை மிக்சி ஜாரை அரைக்க தேவையில்ல, அதுலேயே நம்ம வாஷ் பண்ண தேவையில்ல. ஸோ இட்லி குண்டால வச்ச, ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்ச. The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.